ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான அப்டேட்டு. என்னடா மிக்சர் பாஸ்ன்னு பிக் பாஸ் சொன்னேன், ஏன்னா நான் எடுத்துகிட்டு வந்திருக்க நியூஸ் அப்படிப்பட்ட நியூஸு, அதை பற்றி அந்த வீடியோவில் பேச போகிறோம். அடுத்து 24/7 ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் இப்பயும் திருப்பியும் பார்வதியை பற்றி பேசினாங்க, அது என்ன அப்படிங்கிறதை பார்க்க போகிறோம். அப்புறம் விக்ரம் வந்து அஃபீஷியலாக எலிமினேட் ஆயிருக்காரு அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து வருது. அது எந்த அளவுக்கு இன்னும் பிலீவ் பண்ணுறது அப்படிங்கிறது நமக்கு தெரியல, சரிங்களா? ஃபோர்த் பிளேஸ் அவர் தான், ஒரு எலிமினேஷன் வந்து நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி கமருதீன் இன்னைக்கு மேடையில் வந்துட்டு அவர் பேசிட்டார். அவருக்கு குறும்படம் இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா குறும்படம் இல்லை அப்படிங்கிறது தான். அப்போ பார்வோட நிலைமை, அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இவ்வளோ டாபிக் பேச வேண்டியிருக்கு. லைக்கு சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அஃபீஷியலாக விக்கல்ஸ் விக்ரம் வந்து எலிமினேட் ஆயிருக்காருங்கிற நியூஸ் வருது. நான் இன்னும் அது கன்ஃபார்ம் பண்ணல, because அது மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம வந்து இன்னும் சோர்ஸில் இன்னும் வரல. ஸோ மேபி அவர் தான் இருக்கும். ஏன்னா அரோரா எப்படி புஷ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ விக்கல்ஸ் விக்ரம் வந்து எலிமினேட் ஆயிருக்காரு அப்படிங்கிறது தான் ஒரு அப்டேட், தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? அது நம்ம அப்போ நீங்கள் கேட்கலாம், என்னடா அது அரோராவோட இவர் என்னடா முக்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு சபரியோடய விக்கல் கொஞ்சம் பரவாயில்ல தான், திவ்யாவோடையும் பரவாயில்ல தான். ஆக்சுவலாக டைட்டில் வேணும் அவன் தான் இருக்கணும் அந்த இதில். பட் மக்களுடைய ஓட்டு இல்லை அப்படிங்கிறது தான். வெயிட் பண்ணுவோம், அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் வந்து வர்றதுக்கு வெயிட் பண்ணுவோம். அடுத்து கமருதீன் இன்னைக்கு வந்து மேடையில் ஏறிட்டார். விஜய் சேதுபதி அவர்கள் பேசியிருக்காரு, அவருடைய தவறுகளை உணர்ந்திருக்காரு, நான் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மக்களும் ரெஸ்பான்ஸ் வந்து நல்லா பண்ணாங்களாம். ஸோ ஏவி ஏதாவது போட்டிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை, போடலை, ஏவி போடலை. சரி, அப்போது கமருதீன் பார்வதி அப்படின்னு சொல்லி நீங்கள் அடுத்த கேள்வி உங்களுக்கு வந்து கேட்குறீங்கல்ல, அதுவும் வர்றாங்க அப்படிங்கிறது தான் அப்டேட். என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, இவங்க தொடர்ந்து கீப் ஆன் ட்ரைங். விஜய் சேதுபதி அவர்கள் பேசிக்கிட்டே இருக்காராம். தொடர்ந்து ஒரு 3-4 தடவை கால் பண்ணிட்டே இருந்திருக்காரு, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அவங்க மதுரையில் இருந்திருக்காங்க போல தெரியுது இன்றைக்கி, அதனால தான் வர முடியல. ஸோ நாளைக்கு முடிஞ்சால் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அதாவது நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொன்ன பார்வதி வந்து முடிஞ்சால் வரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படிங்கிறது சத்தியமாக இது வரைக்கும் பார்வதியோட இதுதான். ஏன்னா ஃப்ளைட் எடுத்தால் வந்துட போகிறாங்க. நாளைக்கு ஒரு போர்ஷன் இவங்க வராங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா டக்குன்னு வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் தான் டக்குன்னு எடுத்துகிட்டு கூட நம்ம அட்டாச் பண்ணிடலாம் ஃபினாலேக்கு. அதை நான் உங்களுக்கு நாளைக்கு காலையில் நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன். ஏன்னா இது வரைக்கும் வந்த தகவலின்படி நாளைக்கு ஜாயின் ஆனால் ஆகலாம், இன்னைக்கு முடியாது, because she's in Madurai அப்படிங்கிறது தான். பட் கீப் ஆன் கான்டாக்ட் பண்ணிட்டே இருக்காங்க. ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான் வைக்கிறாங்களாம் பார்வதி. என்ன ரெக்வஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, வந்து எங்கேயும் உட்காந்துட்டுலாம் இருக்க மாட்டேன், ஃபினாலே வரைக்கும்லாம் பார்த்துட்டுலாம் இருக்க மாட்டேன், வருவேன், பேசுவோம், ஆடியன்ஸ் பார்த்துட்டு நான் கிளம்பிடுறேன்.
நான் வந்து கண்டஸ்டன்ட் மாதிரி உட்காந்துக்கிட்டு ஷோ பார்க்குறது, டைட்டில் அதெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்ற ஒரு வச்சிருக்காங்க போல தெரியுது. அதுக்கு இந்த மூதேவிங்க ஓகே சொல்கிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அது ஓகே சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்னமும் we are hoping Parvati வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்னைக்கு கமருதீன் இன்னைக்கு உட்காந்துட்டு இன்றைக்கே அவர் போயிட்டாரா இல்லை இன்னைக்கு ஃபுல்லாக ஃபைனல் வரைக்கும் பார்க்க போகிறாரா அப்படிங்கிறது தெரியல. அவரும் போன மாதிரி தான் சொல்கிறாங்க, வந்துட்டு அவருடைய பேரை கிளியர் பண்ணிவிட்டு அவங்க கிளம்பிட்டு தான் சொல்கிறாங்க. ஸோ பார்வதி வந்தாலும் இதே தான் நடக்கும் அப்படிங்கிறது தான் அந்த அஷ்யூரிட்டி தான் அவங்க கேட்டிருக்காங்க. அப்படிங்கிறதுனால இது நடக்குமா நடக்காதாங்கிறது நானே வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக வந்து இருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஆனால் செம்ம ஹாப்பியாக இருப்பீங்க பார்வதி ஃபேன்ஸ் அப்படிங்கிறது. எனக்கே இந்த நியூஸ் கேட்டோடனே ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டாக தான் இருந்துச்சு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, ஸோ பார்வதி வந்தாங்கன்னா கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சுன்னா இவங்க கீப் ஆன் ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்களா லைவ்லேயும் வந்து பார்வதி அப்படி பண்ணியிருக்கலாம், யோசிச்சு பண்ணியிருக்கணும், மக்கள் வந்து அவளை கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. இப்போ கூட விக்ரமும் திவ்யாவும் பேசிகிட்டு இருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி மீண்டு வந்துட்டாலாமே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் வந்துட்டாலாம், நிறைய பேர் சொன்னாங்க, அவெல்லாம் எதுவுமே ரொம்பலாம் வந்து டவுன் ஆகிடலாம் இல்லையா, நல்லா இருக்காளாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் யாரோ வீடியோ போட்ட மாதிரி சொன்னாங்க, யார் அப்படிங்கிறது தெரியல. மேபி கமருதீனை பற்றி சொல்லியிருப்பாங்க, கமருதீன் டான்ஸ் ஆடிட்டுலாம் இது பண்ணிட்டு இருந்தாங்களே, அப்போ அவனும் வந்துட்டானான்னு சொல்லி விக்ரம் கேட்குறாரு. ஆமாம் எனக்கு தெரியும் பார்வதி ஏன்னு வந்துருவான்னு சொல்லிட்டு, அவளுக்குலாம் அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது, she will bounce back அப்படின்ற மாதிரி விக்ரம் சொல்லும் பொழுது, பட் அவங்க இந்த ஃபினாலே மூமெண்ட் வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. இவ்வளோ தூரம் உழைப்பு போட்டிருக்கா பார்வதி, பட் இந்த ஒரு மூமெண்ட் தான் எல்லாரும் வந்து வெயிட் பண்ணுறாங்க. பட் இதை வந்து அவள் மிஸ் பண்ணிட்டா அப்படின்ற ஒரு சின்ன வருத்தம் தான் எனக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி விக்ரம் சொல்ல, சரி விடுறா 90 டேஸில் வெளியே வந்தோம்னா இந்த ரெட் கார்டு இஷ்யூலாம் மறந்துடுவாங்க, அப்படியே போயிடும் அப்படின்ற மாதிரி வந்து அவங்கெல்லாம் கூட பேசிக்கிறாங்க. ஸோ இதுதான் காரணம், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். சரியா? ஸோ இதுதான் நடந்துச்சு. ஏதாவது அப்டேட் இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.